Tirupur dream house உங்கள் மணி பேசுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நான் திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கேங்க. அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது பேர் உதவியாக இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து கிடைக்குங்க. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. இருபதுக்கு அறுபது கொண்ட லேண்டு சைஸுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி அருமையாக கட்டியிருக்காங்க. வீடு செங்கல்ல கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்துங்க நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. வீட்டோட முகப்பு பார்த்தீங்கன்னா பாருங்கள், பயங்கரம் பக்காவாக லைட் செட்டிங் முதற்கொண்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு இனோவா கார் நிப்பாட்டுற அளவுக்கு இருக்கும் போல் இருக்குங்க சைஸு. ரைட் சைடில் டெப்ஸ் வருதுங்க உங்களுக்கு. டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. நல்லா பெருசாகவே இருக்குங்க. வாஷ் பேசன் தனியாகவே வந்துடுதுங்க. உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒதுக்கி விட்டாங்க. அது வந்து எந்த தொந்தரவுலாம் வெளியே போய் ஓரமாக போயிருங்க. வால் டைல்ஸ்லாம் பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய ஹாலுங்க. டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் சிட் அவுட் மாதிரி போய் டைனிங் ஹாலோட கிச்சன் வருதுங்க. அதுவும் ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பார்க்க சூப்பராக இருக்குங்க. விலை வந்து நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாங்க. ஆமாங்க, வீடு செங்கல்ல கட்டின பில்டிங்க. இது மாநகராட்சிக்கு உட்பட்டு தான் வருதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க உங்களுக்கு அதில். அப்புறம் சில்ட்ரன்ஸ் பெட்ரூம்ஸ் இருக்குங்க. எட்டுக்கு பத்து சைஸ் கொண்டு வருதுங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.